பல நாடுகள் என்ன சொன்னாங்க? பலதரப்பட்ட மக்கள் வாழுகிற நாடு அமைதியாக இருக்காது, பெற்ற சுதந்திரத்தை இவங்க ஒழுங்காக காப்பாற்ற மாட்டாங்கன்னு சொன்னாங்க. ஆனா அவங்களோட கணிப்புகளை பொய்யாக்கி உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடா இந்தியா இன்று தலை நிமிர்ந்து நிற்குதுன்னா அதுக்கு காரணம் ஜனநாயக கட்டமைப்போட நாடு இயங்க அடிப்படையாக இருக்கிற அரசியல் சட்டம்தான். Modi மறுபடியும் ஆட்சிக்கு வந்தா நிச்சயம் புரட்சியாளர் அம்பேத்கர் உருவாக்கின அரசியல் சட்டத்தையே மாத்திடுவார். அதனால்தான் சொல்றோம், Modi ஆட்சிக்கு வருவது என்பது அரசியல் சட்டத்துக்கு ஆபத்து, ஜனநாயகத்திற்கு ஆபத்து, ஒட்டுமொத்த நாட்டுக்கே பேராபத்து. ஏன்னா பத்தாண்டு காலமாக பாஜக ஆட்சியை பார்த்துட்டோம். நாட்டை எப்படியெல்லாம் சீரழிச்சிருக்கு. பெட்ரோல், டீசல், கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவு உயர்ந்துடுச்சு, எந்த அளவு தொழில் வளர்ச்சி விழுந்துடுச்சு, வேலையில்லா திண்டாட்டம் எப்படியெல்லாம் தலைவிரிச்சு ஆடுது. Modi மறுபடியும் வந்தா இந்தியா சர்வாதிகார நாடாக மாறிடும். நாட்டில் ஏழைகளுடைய எண்ணிக்கையை அதிகரிச்சிடும். கலவரம் செய்யறது பாஜகவோட டிஎன்ஏலிருந்து ஊறினது. நேற்று கூட ஒரு செய்தி வெளியாச்சு, எல்லோரும் பார்த்திருப்பீங்க. இதே திருப்பூரை சார்ந்த சகோதரி ஒருவர் வாக்கு கேட்டு வந்த பாஜகவினிடம் ஜிஎஸ்டி தொடர்பா ஒரு கேள்வியை கேட்டிருக்கார். இதனால் ஆத்திரமடைஞ்ச பாஜகவினர் அந்த சகோதரியை கடுமையாக தாக்கி இருக்காங்க. இதுதான் பாஜக மக்களை மதிக்கிற லட்சணம். இதுதான் பாஜக பெண்களுக்கு கொடுக்கிற மதிப்பு. மக்களை மதிக்காம அதிகாரத்திமிர்ல அராஜகங்களும் கலவரமும் செய்கிற பாஜக திருப்பூரை மணிப்பூர் ஆக்கிடுவாங்க. மொத்தத்துல Modi யும் பாஜகவும் வீட்டுக்கு கேடு, நாட்டுக்கும் கேடு.
அமைதியான இடத்துல தான் தொழில் வளரும், தொழில் வளர்ச்சி இருக்கும், நிறுவனங்களை நடத்த முடியும். பாஜக போன்ற கலவர கட்சிகளை உள்ளே விட்டா அமைதி போயிடும், தொழில் வளர்ச்சி போயிடும், நிறுவனங்கள் நிம்மதியாக நடத்த முடியாது.